ஆஸ்திரேலியா வாழ் ஈழத்தமிழர் ஒருவர் இலங்கையில் பல பெண்களையும் ஏமாற்றி திருமணம் செய்து கொண்டமை அம்பலமாக்கியுள்ளது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 52 வயதான குறித்த நபர் 25 வயதுக்கும் குறைவான 5 ஈழத்தமிழ் யுவதிகளை ஏமாற்றி திருமணம் செய்துள்ளார். குறித்த நபர் ஆஸ்திரேலியாவில் திருமணமான நிலையில் மனைவியும் 4 பெண் பிள்ளைகளும் உள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் வெளிநாட்டுக்கு அழைத்துச் செல்வதாக ஆசை வார்த்தை காட்டி 4 வருடங்களில் 5 பெண்களை ஏமாற்றி திருமணம் செய்துள்ளார். ஆஸ்திரேலியாவில் உள்ள தனது குடும்ப வாழ்க்கையினை மறைத்து பெண்களை ஏமாற்றியுள்ளார். இலங்கையில் பிரபல பத்திரிகைகளில் மணப்பெண் தேவை என்று விளம்பரம் செய்துள்ளார். 52 வயதான குறித்த தனது வயதை 42 என்று குறிப்பிட்டு ஏமாற்றியுள்ளார். குறித்த மோசடியான நபரை திருமணம் செய்தவர்களில் மூவர் தந்தையினை இழந்து தாயுடன் தனித்து வாழ்ந்து வருகின்றவர்களும். அவர்கள் 20 வயதுக்கும் குறைவானவர்களும். ஏனைய இருவரும் 20, 22 வயது உடையவர்கள் என்று தெரிய வந்துள்ளது. கிழக்கு மாகாணத்தில் வாழ்வாதாரம் பின்தங்கிய குடும்பங்களில் உள்ள இளம் யுவதிகளை இலக்கு வைத்து இந்த மோசடிகள் இடம்பெற்றுள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் சமூக வலைதளங்களின் ஊடாக அம்பலப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திட்டமிட்ட வகையில் திருமணம் செய்த போதும் அவர்களை ஆஸ்திரேலியாவுக்கு அழைத்துச் செல்லவில்லை. இதன் காரணமாக ஏற்பட்ட சர்ச்சையால் குறித்த நபரின் மோசடித்தனம் அம்பலத்துக்கு வந்துள்ளது.